tnpsc மற்றும் போலீஸ் எக்ஸாம்களுக்கு தேவைப்படும் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினை நம்ம நியூஸ் பேப்பர் வழியாக பார்த்துட்ருக்கோம். வாங்க பார்க்கலாம். திறந்த நிலை மற்றும் தொலைதூர கல்வி வகுப்புகளை இணைய வழியில் நடத்துவதற்கு அனுமதியை உயர்கல்வி நிறுவனங்கள் அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று யூஜிசி யூசிஜி செயலர் ரஜினி செயின் வெளியிட்ட அறிவிப்பில் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு இதில் என்ன முக்கியம்னா யூசிஜியின் செயலர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறணும், ரஜினி செயின். சமையல் எரிவாயு பெற ஓடிபி கண்டிப்பாக அவசியம் என்று விரைவில் இந்த இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்த போகிறாங்க. இது எப்போலேருந்துன்னா நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளன. இன் இது எந்தெந்த எரிவாயுக்கு பொருந்தும்னா Indian Oil Petroleum, Hindustan Petroleum ஆகிய எண்ணெய் நிறுவனங்கள் சமையல் எரிவாயுவை விநியோகம் செய்கின்றன. இதில் வந்து ஐஓசி நிறுவனம் வந்துட்டு விநியோக விதிகளை திருத்தி கொண்டு வர உள்ளது. இதனால் வாடிக்கையாளர்களை சென்றடையும் வகையில் ஓடிபி எண் பெறும் திட்டம் வந்துட்டு வகுக்கப்பட்டுள்ளது. இப்போ வந்துட்டு கேஸ் புக் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஓடிபி சொன்னால் தான் நம்மளுக்கு டெலிவரி பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அதுதான் அந்த திட்டம். இந்த ஆர்டிஐ தகவல் பெறும் உரிமை சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி அஞ்சு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி நடைமுறைக்கு வந்த சட்டம். இந்தியா மற்றும் இலங்கை கடைப்பிடிக்கான மூன்று நாள் கூட்டு போர் பயிற்சி ஈடுபட உள்ளன. இது எதுக்குன்னா இரு நாட்டும் பாதுகாப்பு வந்துட்டு நல்லுறவுபடுத்தும் வகையில் எஸ்ஐஐஎன்எக்ஸ் எஸ்எல் எஸ்எல்ஐஎன்எக்ஸ் என்ற கூட்டு போர் பயிற்சி. எஸ்எல்ஐஎன்எக்ஸ் எந்த இரு நாடுகளுக்கிடையே கூட்டு பயிற்சின்னு கேட்பாங்க. இந்தியா மற்றும் இலங்கைன்னு நம்ம தெளிவுபடுத்திக்கிறணும். இது வந்து எத்தனாவது ஆண்டுக்கான கூட்டு பயிற்சினா ஏழாவது ஆண்டுக்கான கூட்டு பயிற்சி. இதில் எந்தெந்த கப்பல் வந்து பங்கேற்றுச்சுன்னா I N S Kamorta, I N S Kiltan, I N S Kamorta, I N S Kiltan வந்து இரு போர்க்கப்பல் வந்துட்டு இதில் பங்கேற்கின்றன.
இதே மாதிரி பல்வேறு நாடுகளுக்கிடையே கூட்டுப்போர் பயிற்சி ஈடுபட்டு வருகிறது. இதில் வந்து ஜூலையில் வந்து அந்தமான் நிக்கோபார் கடல் பகுதியில் அமெரிக்க கடற்படையுடனும், ஆகஸ்ட் மாதம் இந்திய பெருங்கடலில் வந்து ஆஸ்திரேலிய கப்பல் படையுடனும், இப்போ இருபத்தாறு இருபத்தெட்டு வரை ஜப்பானுடனும் கூட்டு பயிற்சிகளை மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. எஃப்ஏடிஎஃப் எஃப்ஏடிஎஃப் எஃப்ஏடிஎஃப்னா பயங்கரவாதத்துக்கு நிதி தடுப்பும் அமைப்பு. இது வந்துட்டு பாகிஸ்தான் வந்து ஆறு நிபந்தனைகளை வந்துட்டு நிறைவேற்றாமல் இருந்ததுனால இதை வந்துட்டு ஒரு கிரே பட்டியல் கிரே பட்டியலில் வந்துட்டு வைக்கணும்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் வந்துட்டு கிரே பட்டியலில் தான் பாகிஸ்தான் சேர்க்கப்பட்டது. அந்த பட்டியலிருந்து வெளியேறதுக்கு முப்பத்தொம்போது உறுப்பு நாடுகள் இருக்கிற மொத்தம் அந்த இந்த பட்டியலில் அதில் வந்து பன்னிரெண்டு நாடுகள் வந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டும். கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டால் மூன்று நாடுகள் ஆதரவு தெரிவிக்கணும். தற்சமயம் சீனா, துருக்கி, மலேசியா ஆகிய மூன்று நாடுகள் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து வருது. எந்தெந்த நாடுனா துருக்கி, சீனா, மலேசியா. இந்த கருப்பு பட்டியலில் இருக்கிற நாடு என்ன, ரெண்டு நாடு இருக்குது. வடகொரியாவும் ஈரானும் கருப்பு பட்டியலில் இருக்குது. இந்த எஃப்டிஏஎஃப் அந்த பட்டியலில் இருக்கிற எல்லாத்துலேயும் சரியான விதிமுறைகளை பின்பற்றினா உலக வங்கி, பன்னாட்டு நிதியம் மற்றும் ஆசிய வளர்ச்சி வங்கி, சர்வதேச வங்கிகள்கிட்டருந்து கடன் பெறுறதுக்கு தான் இது இந்த எஃப்ஏடிஎஃப் என்ற அமைப்பிட்டிருந்து எல்லா விதிமுறைகளும் பின்பற்றணும். ஜன்தன் திட்டம். ஜன்தன் திட்டம்னா நம்மளுக்கு வ வங்கி கணக்கு இல்லாத எல்லாருக்கும் வங்கி கணக்கு கொண்டு வர்றதுக்கு கொண்டு வரப்பட்ட திட்டம்தான் பிரதமரின் ஜன்தன் திட்டம். எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் இருபத்தெட்டு. இந்த திட்டத்தில் யார் அதிக அளவில் இருக்காங்கன்னா பெண்களே அதிக அளவு வங்கி கணக்கில் தொடங்கியுள்ளனர் என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரிய வந்திருக்கு. இது நம்மளுக்கு எப்போ தொடங்கினான்னு கண்டிப்பாக தெரியணும். ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் இருபத்தி எட்டு. கடற்படைக்கான பிரமோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணை சோதனை வெற்றி. இந்த க பிரமோஸ் சூப்பர் சோனிக் எதுனா ஒளியை விட வேகமாக பறந்து சென்று எதிரிகளை வந்துட்டு தாக்கி அழிக்கும் வல்லமை பெற்றது. இது வந்துட்டு பிரமோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணை எந்த கட எந்த கப்பல்லேருந்து ஏவி செக் பண்ணாங்கன்னா ஐஎன்எஸ் சென்னை. ஐஎன்எஸ் சென்னை எந்த கடற்பகுதியிலனா அரபிக்கடல்.
மூன்றாம் பாலினத்திற்கு சிறப்பு அடையாள அட்டை வழங்குறதுக்கு மத்திய அரசு திட்டமிடப்பட்டுள்ளது. நவம்பர் பத்தாம் தேதி ரஷ்யாவில் நடைபெற உள்ள எஸ்சிஓ தலைவர்கள் பங்கேற்கும் உச்சி மாநாடு, இதில் வந்துட்டு பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்றாங்க. சீன குடியரசுத் தலைவர் ஜி ஜின்பிங். சீன குடியரசுத் தலைவர் யாருன்னா ஜி ஜின்பிங். அதே மாதிரி நவம்பர் முப்பதாம் தேதி இந்தியாவில் எஸ்சிஓ தலைவர்கள் கூட்டம் இந்தியாவில் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் சீன பிரதமர் லீ கெஹியாங் லீ கெஹியாங் வந்து பங்கேற்றிருக்காரு. இதில் எந்தெந்த நாடு உறுப்பு நாடாக இருக்குன்னா, எஸ்சிஓவில் அங்கம் வகிக்கும் Kazakhstan, Kyrgyzstan, Russia, China, Tajikistan, Uzbekistan, India, Pakistan ஆகிய எட்டு உறுப்பினர்களை கொண்டு இந்த சிஇஓ வந்துட்டு இயங்குது. சர்வதேச துப்பாக்கி சுடுதலில் இளவேனில் வாலறிவனுக்கு தங்கம். இளவேனில் வாலறிவன் வங்கதேசத்தில் நடைபெற்ற சேக் ரஸ் சர்வதேச ஏர் ரைஃபிள் கடு சுடும் போட்டியில் இந்திய வீராங்கனை இவங்க எந்த இளவேனில் வாலறிவன் எந்த விளையாட்டை சேர்ந்தவர்னு கூட கேட்கலாம். துப்பாக்கிச்சூடு சமீபத்தில் தங்கம் வென்றிருக்காங்க. செயின்ட் பீட்டர்பர்க் ஓப்பன் டென்னிஸ் போட்டியில் ரஷ்யாவின் ஆண்ட்ரோ ருபே சாம்பியன் பட்டத்தை வென்றார். செயின்ட் பீட்டர்பர்க் ஓப்பன் டென்னிஸ் போட்டியை சாம்பியன் பட்டம் வென்றவர் யாருன்னா ரஷ்யாவின் ஆண்ட்ரோ ரூபே. இந்த மாதிரி டெய்லி கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீ வர்ற எக்ஸாமுகளில் இப்போ போலீஸ் நடக்க போகுது, போலீஸுக்கு விண்ணப்பிக்காதவங்க விண்ணப்பிச்சிருங்க. ஏஜ் இருக்கும்போது தான் அட்டன் பண்ண முடியும் எந்த எக்ஸாமுமே. அதனால் அட்டன் பண்ணி இப்போ ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் மேக்ஸு கரண்ட் அஃபேர்ஸ் படித்தா நீ வர்ற எக்ஸாமில் கொஞ்சம் ட்ரை பண்ணி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வீட்டிலேருந்து தயார் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.